பண்ணலையா? எதுல ஸ்கோர் பண்ணலையா? அட பண்றா.
Palinganatham 6, விளாகம் 4, 2 வெற்றி புள்ளி முன்னிலையில் பளிங்காநத்தம்.
பலிங்கானத்தம் யாரா இருக்கும்?
Palinganatham 6, விளாகம் 5, 1 வெற்றி புள்ளி முன்னிலையில் பளிங்காநத்தம்.
டேய் Vilaga 2 time out over, no more time outs.
First
தண்ணி கொடு, தண்ணி கொடு.
கண்ட்ரோலு
தம்பி, பிளேயருக்கு தண்ணி கொடு தம்பி.
Palinganatham 7, விளாகம் 5, 2 வெற்றி புள்ளி முன்னிலையில் பளிங்காநத்தம்.
அந்த சைடு கண்ட்ரோல். எங்கடா இது எல்லாமே போட்டு ரெண்டு ஒன்று வந்து ரெண்டு. இப்போ அதில் என்ன இருக்குது? ஒன்றா ஒன்று அழுத்திட்டு அதுக்கப்புறம் ரெண்டு அழுத்து, ரெண்டு இருக்கா? ரெண்டு அழுத்திட்டு ஒன்று அழுத்து.
மேட்ச் நீங்கள் மாற்றிங்களா ப்ரோ?
ஆ
அடுத்த ரவுண்ட் அன்னைக்கு அவியல் தானே? நான் அரை மணி நேரத்துல வந்துருவேன்டா. கேடுறா, சொல்லிடுறா ஒரு வார்த்தை. அரை மணி நேரத்துல வந்துட சொல்லிடு. ஒரு மணி நேரத்துக்குள்ள வர சொல்லு. நான் அடுத்தது அரை மணி நேரம் நடக்கும் மேட்ச்.
காமெடி பண்ணாதடா ஏன்டா டேய்.
என்ன போவே இல்லையா? என்ன வேலை? என்ன போகக்கூடாதா?
கண்ணால எரியுதுடா சாமி.
யாரு? ஆ
சரி பார்த்துக்கிறியா?
தம்பி ரவுண்ட் அறிவிச்சு விடு தம்பி.
நான் இங்கே போய் டிவி பார்த்துக்கிறேன்.
Do or die third raid Palinganatham.
இந்த ஒயர் அந்த சைடுக்கு ஒயரை போடுங்கடா, HDMI wire. ஏய் இதுரா இதுரா லேப்டாப்பில் சரி இருக்கிறதுடா. அந்த சைடு அந்த சைடு
இரண்டாவது சுற்றில் முதல் கட்ட போட்டியானது நடைபெற இருக்கிறது.
புடிங்கிட்டியா?
இரண்டாவது சுற்றில் முதல் கட்ட போட்டியான
தம்பி 10 நம்பருக்கு வா. யார் 21st number Meena? தம்பி ஜெர்சி நம்பர் 10 Palinganatham.
பளிங்காநத்தம் 9,
Player in front caution சரியா? இது போல பிளேயரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. டீம் வார்னிங். நெக்ஸ்ட் இதுக்கு பாயிண்ட் கொடுப்பேன். தம்பி 9 out 10 in. Point green colour point. Place get ready. அப்புறம் எல்லாத்தையும் நானே பார்த்து நிற்க கூடாது. இந்த பின்னாடி எப்படி இருக்கு, எப்படி மேட்ச் பண்றது? சொல்லிட்டா சரியா போச்சா?
பின்னாடி அவங்க எங்க எப்படி நிக்கிறது?
ஏய் தம்பி சின்ன பக்கம் நீ எழுந்துருங்க.
அவுட்டான பிளேயர் எப்படி உட்கார வைக்கிறது?
எல்லாம் அனுப்பி எல்லாத்தையும்.
பின்னாடி யாரும் நிக்காத.
பளிங்காநத்தம் 9, விளாகம் 6. 3 வெற்றி புள்ளி முன்னிலையில் பளிங்காநத்தம். இரண்டாவது சுற்றில் முதல் கட்ட போட்டியானது நடைபெற இருக்கிறது. இரண்டாவது சுற்றில் முதல் கட்ட போட்டியானது நடைபெற இருக்கிறது. தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி, அரியலூர் மாவட்டம் திருவங்கனூர் இரு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி, அதை எதிர்த்து விளையாட வேண்டிய அணி அரியலூர் மாவட்டம் திருவெங்கனூர். இரு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
தம்பி நீ வெளில போ. போத்த பால் ஈச் பாயிண்ட். நம்பர் 3 out. Right right right.
கீழே பாரு தம்பி, மேட்சை பார்த்து நிக்கிற லைன் நம்பர் 3 பாயிண்ட் சார். தம்பி 9 ஃபர்ஸ்ட் அவுட்டு, 10 செகண்ட் அவுட்டு, 5 third out.
Array line ஃபார்ம்ல உட்கார வரிசையா.
ஏய் மேலே உட்கார சொல்கிறாங்களா?
ஸ்கோர் சொல்லிக்கிட்டே இருங்க தம்பி, கேட்டு கேட்டு ஸ்கோர் பாயிண்ட் எடுத்தா ஸ்கோர் சொல்லுங்க.
PALINGANATHAM 14, விளாகம் 8, 6 வெற்றி புள்ளி முன்னிலையில் PALINGANATHAM.
3 point போட்டு எங்க போனஸ்.
PALINGANATHAM 17, விளாகம் 9, 8 வெற்றி புள்ளி முன்னிலையில் PALINGANATHAM.
தம்பி லைன் நம்பரு ஏய் எங்க பாரு, லைனையும் பார்க்க மாட்டேங்க, தண்ணியும் முடிய மாட்டேங்க, கோடும் போட மாட்டேன், சும்மா நின்றுட்டே நிக்கிற. தண்ணி கொண்டு கூட மேட்சை பார்த்து நிக்கிறேன், நீ என்ன கவனிக்கவே மாட்டேங்கிற. போனஸ் போனஸ் எடுத்துக்கப்பா.
நல்லா தொடச்சிட்டு இருக்கான் மேலே இப்படி போட போட்டு வச்சிருக்கான்.
கெட்டடி
இரண்டாவது சுற்றில் முதல் கட்ட போட்டியானது நடைபெற இருக்கிறது. முதல் கட்ட போட்டியில் தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி, அரியலூர் மாவட்டம் திருவெங்கனூர் இரு அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். திருப்பந்துருத்தி, திருவெங்கனூர் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
மதனே மணி எத்தனை பேரு?
PALINGANATHAM 17, விளாகம் 10.
கடைசி 5 நிமிடம் ஆட்ட முடிய.
கேப்டன் லாஸ்ட் 5 மினிட்ஸ். ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடங்கள் மட்டுமே உள்ளது. ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடங்கள் மட்டுமே உள்ளது.
பாயிண்ட் பாயிண்ட் ஸ்கோர் சொல்லிட்டே இருக்கு. திரும்ப பாயிண்ட் தான்.
PALINGANATHAM 19, விளாகம் 10, 9 வெற்றி புள்ளி முன்னிலையில் PALINGANATHAM.